Hi friends, welcome back to Gomathi channel. KeeraiSadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், தண்டுக்கீரை எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக அதை வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, ரெட் சில்லி, அப்புறம் வீட்டு மிளகாய்த்தூள், குக்கரில் வடித்த சாதம் உப்பு போட்டு நான் ஆல்ரெடி வடித்து வச்சுருக்கேன். இப்போது கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு, உளுந்து, ரெட் சில்லி போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வீட்டு மிளகாய் தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கீரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்துடும் கீரை. கீரை வெந்ததும் நம்ம குக்கரில் வச்ச சாதத்தை அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சாதத்தில் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் நல்லா கரெக்டாக இருக்கும். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துட்டிங்கன்னா keerai sadam ready. Thank you for வாட்சிங்.